இது 17ஆம் நூற்றாண்டு. செம்புலமாக இருந்த பூமியை தன் வீரத்தால் வென்றெடுத்ததாகச் சொல்லிக் கொண்ட ஒரு குறுநில மன்னன் ஆட்சி செய்த காலம். அவன்தான் வீரவிக்ரமன். அவன் அரண்மனை வைரங்களாலும் தங்க முலாம் பூசப்பட்ட தூண்களாலும் மின்னியது. அரண்மனையின் கருவூலம் மக்களின் வியர்வையையும் கண்ணீரையும் உறிஞ்சி ஒருபோதும் வற்றாத அட்சய பாத்திரமாக இருந்தது. தன் சுகபோக வாழ்க்கை தனது தியாகத்திற்கான வெகுமதி என்று அவன் மனதார நம்பினான். இந்த குடிகள் அறிவில்லாதவர்கள், இவர்களுக்கு தேவைப்படும் போது நான் கருணை காட்டுகிறேன், அதற்காக வரி வசூலிப்பது என் கடமை என்று தன்னைத்தானே நியாயப்படுத்திக் கொண்டான். ஆனால் அரண்மனைக்கு வெளியே இருந்த கிராமங்கள் பசியாலும் வறட்சியாலும் வெடித்துக் கிடந்தன. அந்த வறண்ட வயல்வெளிகளில்தான் கண்ணன் எனும் இளைஞன் தன் சிறிய மகனுடன் நீரைத் தேடி ஓடிக்கொண்டிருந்தான். வரியை பற்றி பேச அரச அதிகாரி தன் பரிவாரங்களுடன் வந்து நின்றான். அந்த அதிகாரி, நாளை சூரியன் மறைவதற்குள் வரி வந்து சேர வேண்டும், இல்லையேல் உன் மகனின் கழுத்தில் இருக்கும் தாயத்தையாவது எடுத்துச் செல்வேன் என்று அவனை கடுமையாக மிரட்டினான். மண்ணும் வானமும் ஏமாற்றிய போது தாங்கள் உயிரோடு இருப்பதே பெரிய வரி என்று கண்ணன் மன்றாடியும் பயனில்லை. வேறு வழியின்றி மக்கள் தங்களுக்கு இருக்கும் கடைசி சொற்ப பொருளையும் கொடுத்துவிட்டு தங்கள் மன்னனை ஏதோ ஒருவகையில் காக்கும் கடவுளாகவே நினைத்து மனதைச் சமாதானப்படுத்தினர். ஊரின் பொது மேடையில் மன்னன் மீது இன்னும் பற்றுள்ளவராக இருந்த பெரியவர், புயல் வரும்போதும் அந்நியர் வரும்போதும் நம்மை காப்பது மன்னனின் வாள் மட்டுமே என்று வாதிட்டார். ஆனால் கண்ணனோ ஆவேசமாக, புயலைத் தந்தவன் அவன் அல்ல, புயல் வந்தால் அரண்மனையில் கதவை அடைப்பவன்தான் அவன், அரண்மனையின் வாள் நம் வயிற்றில்தான் குத்துகிறது என்று கூக்குரலிட்டான். மக்கள் மத்தியில் அந்த வார்த்தைகள் ஒரு கேள்வியை தூண்டியது. அந்த ஒரு சில வார்த்தைகள்தான் அவர்கள் மனதில் அநீதிக்கு எதிரான முதல் விதையாக விழுந்தது. தன் அருகாமை நாட்டு மன்னன் தனது செல்வத்தைப் பற்றி சந்தேகம் எழுப்புவதைக் கேள்விப்பட்ட வீரவிக்ரமன் தனது கர்வத்தைக் காட்ட ஒரு மாபெரும் முடிவை எடுத்தான். அது கிராமத்தின் குலதெய்வமான வராகியம்மன் கோவிலுக்கு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம் நடத்துவது. இது தெய்வ பக்தி அல்ல, ராஜதந்திரம் என்று அவன் தன் ஆசானிடம் சிரித்துக்கொண்டே சொன்னான். உலகிலேயே அதிகச் செலவில் கோவிலை புனரமைத்து தன் அதிகாரத்தை காட்ட எண்ணினான். இந்த கும்பாபிஷேகத்திற்கான பக்தி வரி மக்களை மேலும் சுமையாக அழுத்தியது. மன்னன் தன் சுயநலத்திற்காக தெய்வத்தின் ஆலயத்தை பயன்படுத்த எண்ணிய வேளையில் கருவறையில் இருந்த அன்னை வராகியின் தெய்வீகச் சக்தி ஆட்டம் கண்டது. ஒருநாள் இரவில் கோவில் பூசாரி பூஜை செய்யும் போது வராகியின் சிலையிலிருந்து கண்ணீர் வடிந்தது. பக்தியால் அல்ல, அநீதியால் அன்னை அழுது கொண்டிருந்தாள். பூசாரி நடுங்கிய குரலுடன் இந்தச் சகுனத்தைச் சொல்ல மன்னனிடம் ஓடினார். ஆனால் மன்னனின் அதிகாரிகள் அவரை தடுத்து, உன் தெய்வத்தின் அழுகையை இங்கே கொண்டு வராதே, மன்னர் சந்தோஷமாக இருக்கிறார் என்று அவமானப்படுத்தினர்.
மன்னன் இந்தச் சகுனங்களை அலட்சியம் செய்தான். இதற்கிடையில் கண்ணன் தன் குடிசையையும் சொற்ப பொருட்களையும் விற்று கும்பாபிஷேக வரியை செலுத்த முயன்றான். அவன் மனைவி கண்ணீருடன் நிற்க, கண்ணன் உணர்ச்சி பெருக்கில் ஒரு சபதம் செய்தான். எனக்கு கடவுளும் வேண்டாம், மன்னனும் வேண்டாம், இந்த கும்பாபிஷேகம்தான் கடைசி. இந்த ஆலயத்தின் கதவுகள் இந்த மன்னனின் கர்வத்தின் மீது மூடப்பட வேண்டும் என்று அவன் ஆவேசமாக கூறினான். பாதிக்கப்பட்டவன் பேசிய வார்த்தை அது. ஆனால் இயற்கையோ அந்த வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க தயாராகியது. கும்பாபிஷேக நாள் வந்தது. முரசுகள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட குதிரையில் மன்னன் வீரவிக்ரமன் வருகிறான். தன்னை இந்த மண்ணின் கடவுள் என்று உணர்ந்தபடி ராஜ உடையிலும் கிரீடத்திலும் அவன் கம்பீரமாக நடந்து வந்தான். பாருங்கள் என் மக்களே, இந்த ஆலயத்தை நான்தான் காத்தேன், நானே முதல் பக்தன் என்று கர்வம் பொங்க அறிவித்தான். குதிரை கோவில் வாசலுக்கு மிக அருகில் வந்தபோது அது ஒரு பெரிய சாணக் குவியலை அங்கேயே இட்டு மக்கள் மத்தியில் ஒரு முணுமுணுப்பை ஏற்படுத்தியது. பூசாரி நடுங்கிய கைகளுடன் மன்னனுக்கான முதல் மரியாதை தட்டை கொண்டு வந்தார். ஆனால் அவர் கண்களில் ஒரு தீர்க்கமான பார்வை இருந்தது. அவர் நடுங்கிய குரலில், மன்னா, உன் கர்வத்தினால் கிடைத்த இந்த செல்வத்தில் ஒரு துளி கூட என் அன்னைக்கு வேண்டாம், அவமானம் உமக்கே என்று கூறி மரியாதை தட்டை கீழே வீசினார். மக்கள் மத்தியில் அதிர்ச்சி அலை பரவியது. சினத்தால் கொதித்த மன்னன் பூசாரியை தள்ளிவிட்டு, என் மரியாதையை நிராகரிக்க இந்த கோவில் யார் என்று கருவறை நோக்கிச் சென்றான். அப்போதுதான் தெய்வத்தின் தீர்ப்பு நிறைவேறியது. அவன் கால் வைத்த இடம் அவன் கம்பீரமாக கொண்டு வந்த குதிரையிட்டிருந்த சாணத்தில் பதிந்து ராஜ காலணிகள் முற்றிலும் அசிங்கமாகின. தலைநிமிர்ந்து வந்தவனின் கர்வம் ஒரு விலங்கின் சாணத்தால் தரையில் விழுந்து நொறுங்கியது. அவமானத்தின் உச்சியில் நின்ற மன்னன், கதவை திறங்கள், இங்கிருக்கும் தெய்வத்தை வெளியே இழுங்கள் என்று கட்டளையிட்டான். அவனது வலிமையான வீரர்கள் தங்கள் முழு பலத்தை பயன்படுத்தியும் கதவுகள் ஒரு அங்குலம் கூட அசையவில்லை. அவை மக்களின் பசியை புறக்கணித்த மன்னனுக்காக பூட்டப்பட்டிருந்தன. கோபத்தில் வாளால் கதவை வெட்டிவிட்டு மன்னன் அரண்மனைக்கு திரும்பினான். அன்றிரவு வானமே இரண்டாக பிளப்பது போன்ற பயங்கர புயல் அந்த கிராமத்தை தாக்கியது. இது வெறும் புயல் அல்ல, நூற்றாண்டுகளாகச் சேர்ந்த அநீதி ஒரு பேய் காற்றாக ஊரைச் சூறையாடியது. குடிசைகள் இடிந்து விழுந்தன. தாய்மார்கள் குழந்தைகளை காப்பாற்ற மண்ணில் புதைந்தனர். உயிர் பிழைக்க வழியறியாத மக்கள் கண்ணனின் தலைமையில் அரண்மனைக் கதவை தட்டி அடைக்கலம் கேட்டனர். மன்னா, கொல்லை புறத்திலாவது எங்களை காத்திடுங்கள் என்று அவர்கள் கதறினர். ஆனால் அரண்மனைக்குள் சொகுசு படுக்கையில் இருந்த மன்னன் வீரவிக்ரமன் அதிகாரியை அழைத்து, இந்த கிருமிகளுக்குத் தஞ்சம் கொடுக்க என் அரண்மனை என்ன சத்திரமா? கதவுகளை பூட்டுங்கள், இவர்கள் இங்கே வந்தால் அரண்மனை அசுத்தமாகிவிடும் என்று அவமான வார்த்தைகளால் பேசினான். அரண்மனைக் கதவு நிரந்தரமாக அடைக்கப்பட்டதும் மக்கள் நம்பிக்கையற்று தவித்தனர். அப்போது கண்ணன், நம்மை புறக்கணித்தது மனிதன் அல்ல, நாம் கட்டிய கோவிலை நாடுவோம், அதுதான் அதன் உண்மையான நோக்கம் என்று கூறி மக்களை மழையில் தள்ளாடியபடி கோவிலை நோக்கி வழிநடத்தினான். அவர்கள் கோவிலின் மூடிய கதவுகளுக்கு முன்னால் நின்று தங்கள் தெய்வத்தை மனமுருகி அழைத்தனர்.
திடீரென புயல் அடங்கியது. பேரொளி ஒன்று பிறந்தது. யாருடைய உதவியுமின்றி அந்த கல் கதவுகள் தாமாகவே உள்ளே திறந்தன. கோவில் கட்டப்பட்டது கடவுளுக்காக அல்ல, ஆபத்தில் இருக்கும் தன் மக்களுக்காகத்தான் என்பதை அன்னை வராகி தன் செயலால் நிரூபித்தாள். மக்கள் கோவிலின் கருவறைக்குள் சென்று பாதுகாப்பாக அமர்ந்தனர். கோவிலுக்குள் அமைதியாக அமர்ந்திருந்த மக்களின் மத்தியில் கருவறையிலிருந்து ஒரு ஒளிக்கீற்று வந்தது. அது கிராமத்தின் ஞானியான பெரியவரின் மூலமாகச் செய்தியை சொன்னது. மக்களே, கோவில்கள் பயம் போக்க மட்டுமே. அரசன் என்பவன் உங்கள் பணியாளன் மட்டுமே. அவன் உங்களை சுரண்டும் போது அவனை தூக்கி எறியுங்கள். நீங்கள்தான் இந்த மண்ணின் உரிமையாளர்கள் என்று அந்த தெய்வீகக் குரல் முழங்கியது. மக்கள் தங்கள் தெய்வத்தின் உண்மையை புரிந்து கொண்டனர். ஒரு இரவில் தங்கள் மனதில் இருந்த அறியாமையும் பயமும் நீங்கியது. விடிந்ததும் அவர்கள் ஒரு புதிய வீரியத்துடன் கண்ணனின் தலைமையில் அரண்மனை நோக்கி பேரணியாகச் சென்றனர். நீ ராஜா அல்ல, எங்கள் வரியை திருடிய திருடன். உன் சிம்மாசனம் இனி காலியாக இருக்கும் என்று கண்ணன் தீர்க்கமாக கூறினான். பயத்தால் நடுங்கிய வீரவிக்ரமன் தன் கிரீடத்தையும் சிம்மாசனத்தையும் விட்டுவிட்டு அழுக்கு ஆடைகளுடன் குதிரைச் சாணம் மிதித்த அதே கால்களுடன் ஊரை விட்டு ஓடினான். மன்னனை விரட்டியடித்த மக்கள் அந்த சிம்மாசனத்தை கண்ணன் மூலம் ஒரு துணியால் மூடினார்கள். இனி இந்த சிம்மாசனத்தில் யாரும் அமர மாட்டார்கள். இந்த நாடு, இந்த அரண்மனை, இந்த வரிப்பணம் எல்லாம் நமக்காகவே. மக்களே ஆட்சி என்று கண்ணன் முழக்கமிட்டான். அன்று 17ஆம் நூற்றாண்டில் மன்னராட்சி வீழ்ந்தது. தெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் அந்த மண் மக்களாட்சியின் விடியலைக் கண்டது. மக்களின் உணர்வுகளை புறக்கணிக்கும் எந்த ஆட்சியும் நீடித்தது இல்லை என்பதை அந்த வரலாறு நிரூபித்தது. மக்களின் மனமே உண்மையான சிம்மாசனம்.